Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணிக்கடியில இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் வச்சு தூங்கினாலே போதும். நிச்சயமா ஒன்பது நாட்களுக்குள்ள நீங்க கேட்ட பணம் கண்டிப்பா கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாம இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள பணவரவுல அதிரடியான மாற்றங்கள், அதுவும் நம்ப முடியாத வகையில பல ஆச்சரியங்களை நமக்கு ஏற்படுத்தும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். இந்த அங்காரகனோட பரிபூர்ணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன், நோய்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு இருக்கக்கூடியது கார்த்திகை மாசம். இப்படிப்பட்ட அற்புதமான கார்த்திகை மாசத்தோட செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு இன்னும் ஒரு சேர்க்கை நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு தேதி மூணு. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடியது நமக்கு டிசம்பர் மாசம். அதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் ரெண்டையும் ஆட் பண்ணாலும் நமக்கு மூணுங்கிற நம்பர் தான் வருது. அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி நாலாவது வருஷம். இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறுங்கிற நம்பர் வரும். இப்ப நமக்கு கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் எட்டையும் ஆட் பண்ணாலும் நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் தான் வரும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னாலும் ஒன்பது தான். அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் முன்னாடியே சொன்ன மாதிரி த்ரீ த்ரீங்கிற சேர்க்கையும் அடுத்ததா நயன் நயன்கிற பவர்ஃபுல்லான சேர்க்கையும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. செவ்வாய்க்கிழமை நாளோட சேர்ந்து ஒன்பதுங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி, அதாவது கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி இன்னைக்கு. இந்த தேதி வர்றது இன்னமுமே விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நாம செய்ய வேண்டிய அந்த அற்புதமான பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க முக்கியமா ஒரே ஒரு விஷயத்த கவனிக்கணும். இந்த பரிகாரத்தை நாம இன்னைக்கு ஒரே ஒரு முறை செஞ்சா போதும். ஒரு முடிச்ச தயார் பண்ணி தலகாணி கடியில வச்சு நாம தூங்க போறோம். தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு இந்த முடிச்ச நம்ம தலகாணி கடியில வச்சு நாம தூங்கணும். அதனால இந்த ஒன்பது நாட்களும் நீங்க ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இன்னைக்கு நீங்க உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்கன்னா தொடர்ந்து ஒன்பது நாட்களும் அதே இடத்துல இருந்தா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல நீங்க இன்னைக்கு இருக்கீங்கன்னா தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு உங்க வீட்டுல நீங்க இருப்பீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்படி நான் வெளியூர்ல இருக்கேன், ரெண்டு நாள்ல எங்க வீட்டுக்கு வந்துருவேன், நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. உங்களுக்காக அடுத்த ஒரு பரிகாரம் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இப்போ ஒரே இடத்துல ஒன்பது நாட்களும் இருக்கிறவங்க மட்டும் இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யலாம். மத்தபடி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அடுத்ததா இந்த பரிகாரம் நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்காக மட்டும்தான் செய்யணும். உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நமக்கு சிகப்பு நிற காட்டன் துணி தேவைப்படும். சிகப்பு நிறம் செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. இப்போ உங்ககிட்ட சிகப்பு நிற துணி இல்லைன்னா பரவாயில்ல, வெள்ளை நிற துணியை கூட நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு நமக்கு தேவைப்படும். இந்த துவரம் பருப்பும் அங்காரகனுக்கு, அதாவது செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு இருந்தாலே போதுமானது. அடுத்ததா நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு கோடு போடாத பேப்பர் தான் நமக்கு கட்டாயமா தேவைப்படும். கோடு போட்ட பேப்பரை பயன்படுத்த வேண்டாம். இந்த பேப்பர்ல நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய பிரச்சனையா இந்த கடன் பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கதான் செய்யுது. வட்டிக்கு மேல வட்டி கட்டியே வாழ்க்கையை ஓட்டுறவங்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. அடுத்ததா இந்த பண கஷ்டம். எல்லாருக்குமே இந்த பண பற்றாக்குறை, அதாவது பத்தாத பட்ஜெட் இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, பண கஷ்டம் இருந்தாலும் சரி, வீண் விரய செலவுகள் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூங்குங்க. வேற எந்த ஒரு பெஸ்டான டைமும் பார்க்க தேவையில்லை. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அமைதியான ஒரு இடத்துல, அதாவது நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க.
முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா அங்காரகன் முருகப்பெருமான் கிட்டையும் மனசு உருகி உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனையையும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை நீங்க வரைஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாவது வளையல் வச்சு, காம்பஸ் வச்சு, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மூடி வச்சு கூட இந்த சர்க்கிள் போடலாம். இந்த சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல நீங்க கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். இந்த சர்க்கிள்ல நடுவுல எந்த ஒரு கேப்புமே இருக்கக்கூடாது. சரி, இப்ப சர்க்கிள் போட்டதுக்கு அப்புறமா இதுக்கு உள்ள பாத்தீங்கன்னா ஃபைவ் செவன் ஃபோர் ஒரு கேப் விட்டு seven eight one nine eight one ஒரு கேப் விட்டு ஃபோர் எயிட்டுங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்ததா அந்த ஸ்விட்ச் வேர்டு ஃப்ரேஸ எழுதிக்கோங்க. எப்பயுமே கேபிட்டல் லெட்டர்ல தான் ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதணும். இதுல நடுவுல பியர்ங்கிற வார்த்தை மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்மால் லெட்டர்ல கொடுத்திருப்பேன். அதாவது பி கேபிட்டல் லெட்டர்ல இருக்கும், இ ஏ ஆருங்கிறது ஸ்மால் லெட்டர்ல இருக்கும். நான் இப்ப ஸ்கிரீன்ல எப்படி கொடுத்திருக்கனோ அதே மாதிரி உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே எழுதுங்க. அடுத்ததா ஒவ்வொரு வார்த்தைக்கு நடுவுலையும் ஒரு சின்ன கோடு ஹைஃபன் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன், அதையும் போட்டு தான் நீங்க எழுதணும். இப்போ இந்த பேப்பரை அந்த சிகப்பு நிற துணியில வச்சுட்டு இந்த பேப்பருக்கு மேல ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை வச்சு இப்ப அந்த துணிய ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கோங்க. இந்த முடிச்ச உங்க உள்ளங்கைக்கு நடுவுல, அதாவது இடது கையில இந்த முடிச்ச வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப திரும்பியும் அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் யார் பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணுமோ அந்த கடனை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்ல, பண கஷ்டம் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல சம்பாதிக்கக்கூடிய நபர் யாரோ அவங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த முடிச்ச உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. ஒரு சிலர் தலகாணி வச்சு தூங்குவீங்க, தலகாணி கவருக்குள்ள கூட இந்த முடிச்ச தாராளமா நீங்க வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு தலகாணி வச்சு தூங்கக்கூடிய பழக்கம் இருக்காது. இப்படி இருக்கிறவங்க உங்க தலைக்கடியில வச்சிருக்கக்கூடிய பெட்ஷீட்டு கடியில இந்த முடிச்ச வச்சுக்கோங்க. சரி, இப்படி வச்சிருக்கக்கூடிய இந்த முடிச்சு ஒன்பது நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதாவது அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை நமக்கு பத்தாவது நாள் வருது. இந்த பத்தாவது நாள் காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த முடிச்ச பிரிச்சுட்டு இதுல இருக்கக்கூடிய பேப்பரை நீங்க கிழிச்சு கால் படாத இடத்துலயோ அப்படி இல்லைன்னா நீங்க டஸ்ட்பின்ல கூட போடலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி அந்த துவரம்பருப்பை எடுத்து காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. அந்த துணியை இதுக்கப்புறம் நீங்க வாஷ் பண்ணிட்டு மற்ற பரிகாரங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு சிலர் நான் தரையில படுத்து தூங்குறேன், அதனால இந்த முடிச்ச நான் எப்படி தலகாணி கடியில இந்த ஒன்பது நாட்களும் வச்சிருக்கிறதுன்னு சொல்லி கேப்பீங்க. நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி கட்டாயமா உங்க தலகாணி கடியில எடுத்து மறக்காம வச்சுக்கோங்க.
காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த முடிச்சை எடுத்துக்கொண்டு போய் பீரோல உங்க Dress மடிச்சு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல இந்த முடிச்ச வச்சிருங்க. ஒவ்வொரு நாள் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியும் இந்த முடிச்ச உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு திரும்பியும் தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள நிச்சயமா பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய கடன் பிரச்சனையா இருந்ததுன்னா நிச்சயமா அந்த கடன் தீர்றதுக்கான வழியாவது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.